ஏனுங்க கண்மணிலா, என்ன பண்ணுறீங்க? நம்மளில் பல பேர் பார்த்தோம்னா சில சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண தெரியாமல் சில பிரச்சனைகளில் போய் நாமளாக மாட்டிக்கிறோம். அதாவது மாட்டிக்கிறோம்னு சொல்கிறத விட பிரச்சனைகளை நாமளாக உருவாக்கிடுறோம் அப்படின்னே சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா, ஒரு பப்ளிக் பிளேஸ்லேயோ ப்ரைவேட் பிளேஸ்லேயோ ஏதாவது ஒரு பொருளை நம்ம உடச்சிட்றோம்னு வைங்க. அதாவது தெரியாமல் கை தவறி உடச்சிட்றோம். பட் அப்போதைக்கு யாருக்குமே தெரில. ஸோ அந்த சுச்சுவேஷனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், மேக்ஸிமம் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னா, அதை மற்றவங்க கிட்டேருந்து எப்படி மறைக்கலாம், நாம் பண்ணாத மாதிரி எப்படி காட்டிக்கலாம் அப்படின்னு தான் மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் பார்ப்போம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் உண்மையை ஒத்துக்குவாங்க, அந்த பிரச்சனையை அப்போவே சால்வ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா, எப்போ இருந்தாலும் அந்த உண்மை அப்படிங்கிறது தெரியத்தான் போகுது. ஸோ அப்போதைக்கு நம்ம அதை மறைச்சி வச்சாலும் உண்மையை மறைச்சாலும் பிறகு ஒரு நாள் தெரியும் போது பார்த்திங்கன்னா நமக்கு மேலும் கெட்ட பேர் தான் வரப்போகுது. அதுவும் இல்லாமல் அந்த உண்மையை மறைக்கிறதுக்காக மேலும் மேலும் பல பொய்கள், சில தவறுகள் நம்மளை வந்து செய்ய தூண்டும். ஓகேங்களா? ஸோ இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னா, அப்போவே அது சம்மந்தப்பட்டவங்கக்கிட்ட பேசி இந்த மாதிரி தெரியாமல் கை தவறி உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிடணும். ஸோ அதுக்கான தண்டனை கிடைச்சாலும் ஏற்றுக்கணும். அவங்க நம்மளை வந்து எக்ஸ்கியூஸ் கொடுத்து விட போகிறாங்க. ஸோ இதுதான் நடக்க போகுது. மேக்ஸிமம் ஒன்றும் பெரிய மரண தண்டனையெல்லாம் கிடைக்க போகிறதில்ல, இல்லைங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறது, அந்தந்த பிரச்சனையை அப்பப்போ முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறது. இன்றைக்கி கருத்து ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி நண்பா. Tata, bye bye.